எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு வந்து சளிக்கூழ் கஞ்சி காய்ச்சுவோம்னு சொல்லிட்டு பார்த்தா இது எல்லாத்துக்குமே நல்லது. 6 வயசு 6 மாதத்து குழந்தையிலேருந்து 100 வயசு தாத்தா வரைக்கும் பாட்டி வரைக்கும் சாப்பிட்லாம். இது வந்து நல்லது, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஒரு சுண்டு இது இவ்வளோ எடுத்தோம்னா 10 பேர் சாப்பிட்லாம். ஒரு சுண்டு போட்டுக்கணும். ஒரு தேங்காய், நல்ல முத்துன தேங்காயோ ஒரு தேங்காய். அப்புறம் சுக்கு, மிளகு, ஏலக்காய். சுக்கு கொஞ்சம், மிளகு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போடலாம். அப்புறம் வந்து தூதுவளை பொடி, பொடி போட்டுக்கலாம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. அப்புறம் வந்து சித்தரத்தை இது பொடி பண்ணி வச்சுருக்கு. அப்புறம் வந்து இதை வந்து அரிசி ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் அரிசியை ஊற வச்சுட்டு அப்புறம் தேங்காயும் துருவி தேங்காயும் அரிசியும் ஆட்டிடணும். நான் ஆட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஊற வச்சு. சுக்கு, ஏலக்காய், மிளகு இது போட்டு நல்லா வறுத்துடணும்ப்பா. நல்லா வறுத்து பொன்னிறமாக நல்லா சூடாகிற வரைக்கும், சட சடன்னு வெடிக்கிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அப்புறம் பொடி பண்ணிங்கன்னா அழகாக பொடியாகும். ஊற வச்ச அரிசியை மிக்சியில் போட்டு அரிசி ஊற வச்ச அரிசி, தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காயும் அரிசியும் ஒன்றா போட்டு ஆட்டிட்டு அப்புறம் தண்ணி அடுப்பை பற்ற வச்சுட்டுப்பா. ஒரு அடிக்கனமான பாத்திரம், எங்கள் வீட்டில் இதே அடிக்கனமான பாத்திரம் இருக்குது, அதனால் நான் இதை வச்சுருக்கேன். ஒரு செம்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரவும் நம்ம அந்த தேங்காய், பச்சரிசி இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா நல்லா தண்ணியாக கொஞ்சம் தண்ணியாக கலக்கி தண்ணியாக கலக்கணும். கலக்கி நல்லா தண்ணி விட்டு கலக்கி நல்லா தண்ணியாக கலக்கணும்ப்பா. தண்ணி நல்லா கொதி வரவும்ப்பா. இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், பச்சரிசி எல்லாத்தையும் இதில் ஊற்றிடணும்.
நல்லா ஊற்றிட்டு நல்லா மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கலந்து நல்லா கிண்டி விடுங்க. ஊற்றினோடனேவும் அப்புறம் அடி பிடிக்கும், இல்லைன்னா நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடுங்க. கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிண்டி விடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும்ல. இப்படியே கிண்டுனீங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே அப்படியே நல்லா கெட்டியாக வந்துடும்ப்பா. நல்லா கெட்டி கொடுத்துரும். நல்ல இருமல், சளி, அப்புறம் நாள்பட்ட இருமல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. இது கூட கொஞ்சோண்டு பனங்கள் கண்டு போட்டு குடிக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம், இல்லை சுகர் இருக்குன்னு நினைக்கிறவங்க உப்பு போட்டு குடிக்கலாம். நல்லது, உடம்புக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக இருக்கும், நல்லதும் கூட. நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறணும் ஐயா. நாங்களாம் எங்களுக்கு என்னைக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்தேவும் இதுதேப்பா எங்கள் பாட்டி அவங்கெல்லாம் எங்களுக்கு செஞ்சு தருவாங்க. எங்கள் அப்பத்தா அவங்க, எங்கள் அம்மாச்சி அவங்களா இருந்தாலும் சரி, இதுதான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது. பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் விட்டோன்னே அப்படியே கட்டி செய்கிறது பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்கய்யா. சாப்பிட்றதுக்கு யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம் இதை. பாருங்க, 5 நிமிஷம் விட்டோன்னேவும் அப்படியே கட்டி ஆகுது பாருங்களேன். அது கொஞ்ச நேரம் அது கொதி வர வரைக்கும் கொஞ்சம் கலந்து கொடுத்துட்டோன்னா அப்புறம் அது நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்தோடனேவும் சுக்கு, மிளகு, ஏலக்காய் எல்லாம் வறுத்து அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா? வறுத்து அரைச்சது இது. இங்கே பாருங்கய்யா, எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு பாரியா. பாரியா, நம்ம எவ்வளோ தண்ணியாக ஊற்றணும், எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்படிதான் வந்துடும். நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். கொதி வந்துருச்சு. சுக்கு, மிளகு, ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த பொடியில் ஒரு 2 ஸ்பூனு போடுங்க. 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா அப்படியே கலந்து கொடுங்க. கலந்து கொடுங்க நல்லா. சித்திரத்தை 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தூதுவளை பொடி 1 ஸ்பூனு. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் தூதுவளை பொடி போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க தூதுவளை பொடி. நல்லா இதையும் நல்லா கிளறி கொடுங்க.
இது கெட்டியாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. அப்புறம் நம்ம வந்து சுகர் போடுவோம்ல, இனிப்பு போடையில் நாட்டு சக்கரை போடலாம், வெள்ளை சக்கரை போடலாம். உங்களுக்கு எந்த சர்க்கரை வேணுமோ போட்டுக்கலாம். அப்புறம் பனங்கள் கண்டு போடலாம். இருமல் ரொம்ப இருக்கவங்களுக்கு பனங்கள் கண்டு போடலாம். பனங்கள் கண்டு போட்டால் நல்லது. கருப்பட்டி போடலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டுக்கோங்க. ஆனால் நான் வெள்ளை சக்கரை போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை சக்கரை வந்து பிடிக்காதவங்க பனங்கள் கண்டு போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இருமல் நிறைய இருக்கவங்க வந்து நாட்டு சக்கரை இது பனங்கள் கண்டு போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், இருமலும் நல்லா குறையும். நம்மளுக்கு இனிப்பு வேணாம், வீட்டில் இருக்கவங்க யாராவது இனிப்பு சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிற இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலான்னா தனியாக கொஞ்சம் எடுத்துடலாம். அவங்களுக்கு வந்து சால்ட்டு போட்டு கொடுத்துடலாம், உப்பு போட்டு கொடுத்துக்கலாம். எங்கள் அம்மாவுக்கு வந்து சுகர் பிடிக்காதுப்பா, அதனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து தனியாக இந்த எடுத்துட்டேன் பாருங்க, தனியாக எடுத்து வச்சுருக்கேன் அவங்களுக்கு. இதில் வந்து நான் உப்பு போட்டு அம்மாவுக்கு கொடுத்துருவேன். எங்களுக்கு வந்து நாங்கள் பிள்ளைய எல்லாருமே நாங்கள் வந்து சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்குருவோம். இதுக்கு வந்து ஒரு 200 கிராம் நாட்டு சர்க்கரை போடுவேன். எனக்கு ஒயிட் சர்க்கரை பிடிக்கும், இருந்தாலும் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் நாட்டு சர்க்கரை பிடிக்கும். அதனால் ஒரு 200 கிராம் நாட்டு சர்க்கரை. சர்க்கரை போட்டோன்னேவும்ப்பா அப்படியே நல்லா இலக்கம் கொடுக்கியா, நல்லா இருக்கும் பாருங்களேன். அவ்வளோதான். இது ரெண்டு கொதி வந்தோடனே அப்படியே நம்ம இறக்குறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை குடிச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் சளி இருமல் இருக்கவங்க, இப்போ உள்ள கிளைமேட் மாறிடுச்சு, இப்போ உள்ள இதில் சும்மா சளி பிடிக்கும் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்குமே சளி பிடிக்கும். அந்த பிள்ளைகளுக்குமே கொடுக்கலாம், நல்லது, என் உடம்புக்கும் நல்லது. சும்மா எப்போ பார்த்தாலும் மாத்திரை மருந்து நம்மளும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்ல, நல்லா இருக்கும். எல்லாரும் குடிக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதே. ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
அவ்வளோதான். சுக்கு, மிளகு, ஏலக்காய், சித்திரத்தை, தூதுவளை பொடி எல்லாம் போட்டு, பச்சரிசி, தேங்காய் எல்லாம் போட்டு அருமையான ஒரு சத்தான கஞ்சி நம்ம அன்னாடு இதை நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். சும்மா ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது இதை நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா சாப்பிடுங்க ஐயா. எல்லோரும் நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். நான் புதுசாக வீடியோ போட்டிருக்கேன், தயவுசெய்து ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க.